வந்து போடுறது வழக்கமாக இருக்கும்.
எல்லாம் போட்டுங்கிறாங்க. நீங்கள் வந்து
ஆனால் அந்த அந்த மாதிரியான வாசனைகள் எதுவுமே வரலன்னு சொல்லிட்டு அப்போதைய மக்கள் சொல்கிறாங்க சார். சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம
நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுட்ரு போட்டாங்கன்னு சொன்னேன்.
ஆமாங்க சார்.
bleaching powder rate என்ன தெரியுமா?
தெரில சார்.
bleaching powder கிட்டத்தட்ட 13 ரூபா, 10 ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
40 ரூபா.
bleaching powder எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
bleaching powder எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்ருக்குறாங்க.
15 ரூபாய்க்கு ஏன் சார் 55 ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
55 ரூபாய்க்கு தான் சார் டெண்டருக்கு இருக்குது
அது கமிஷனர் பதில் சொன்னார்.
சார், இப்போ ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காமராஜபுரத்தை வந்து இப்போ பயங்கரமா வந்து சுத்தம் படுத்துற அந்த மாதிரி பண்றாங்க. ஏன் அதுக்கு முன்னாடியே அந்த பகுதியை வந்து ஒரு தூய்மைப்படுத்த பணி வந்து மாநகராட்சி ஈடுபடலன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு.
அது மாதிரிலாம் இல்லை, ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறான். அந்த ஊரில் ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை வேணுங்க. இப்போ போய் பார்த்தீங்களா, அந்த தெருவில் இருக்கிற டப்பாவுக்கு பலம் போட்டு வச்சுருக்கிறான். இப்போ நாங்கள் போய்
சார். நீங்கள் போய் பார்த்த இடத்துலையே கழிவுநீர் ஓடையெல்லாம் வந்து தூர் வராமல் அப்படியே இருக்கிறதே நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்போ மக்கள் மேலே குற்றம் சாட்டுறீங்க, அப்போ மாநகராட்சி மேலே என்ன சொல்ல?
மக்கள் மேலே நாங்கள் என்ன குற்றம் சாட்டுற சொல்கிறோம்?
அப்படியே அப்படியே வச்சுருக்காங்க, நீங்கள் தான் சார் சொல்கிறீங்க இப்போது.
மக்கள் மேலேயும் தப்பு இருக்குதுல்ல.
ஆமாங்க சார். இப்போ மாநகராட்சி மேலேயும் அந்த கழிவுநீர் ஓடைகள்லாம் தூர் வராமல் இருக்குல்ல சார், அதுக்கு என்ன சார் பதில்?
எல்லாம் தூர்வாரின்னு தான் இருக்கிறோம்.